கூட்டம் கூட்டப்பட்டிருக்கின்ற நோக்கம் இந்த திராவிட இயக்கத்தை எதிர்காலத்தில் கட்டி காக்கின்ற இளம் தலைவர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா பெறுவதற்காக கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டம். நாம் ஏன் அவருக்கு பிறந்த நாள் எடுத்து உங்களையெல்லாம் வரவழைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று கேட்டால், தாய்மார்களெல்லாம் மகளிர்கள் அதிகமாக வந்திருக்கிறீர்கள். இதுவே திராவிட இயக்கத்தினுடைய பெரும் மிகமறையான வெற்றி, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியுடைய மிகப்பெரிய வெற்றி. இந்த திராவிட இயக்கத்திற்கு வந்து பெண்களுக்குத்தான் முன்னுரிமை என்ற நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியை மேற்கொண்டு மேற்கொண்டு இன்றும் தமிழகத்தில் தொடர வேண்டும் என்பதற்காக கூட்டப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டம். மகளிருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் சொத்துரு ஓட்டுரிமை வாங்கி கொடுத்ததே திராவிட இயக்கம் தான். உங்களுக்கு ஓட்டு போடுற உரிமையே கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு வரைக்கும். உங்களுக்கு ஓட்டுரிமை வாங்கி கொடுத்தது இந்த திராவிட இயக்கம். இது எப்படி ஆரம்பித்தாங்க தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஒரு மூணு பேர், Sir P T Thyagarayar, T M Nair, doctor Natesan Mudaliar, இந்த மூணு பேரும் மிக செல்வந்த பணக்காரர்கள். அவர்கள் இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம், சமுதாயத்தில் சம அந்தஸ்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உருவாக்கப்பட்ட the South Indian Labourer Federation, தென்னிந்திய நலச்சங்கம் அப்படின்ற ஒரு சங்கத்தை உருவாக்கி செயல்பட்டது தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆலமரமாகி நூறாண்டு கால திராவிட இயக்க வரலாற்று சொந்தக்காரராக நாமெல்லாம் இருக்கிறோம். அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? சிம்பிளாக சொல்கிறேன். அதனுடைய அவங்க ஆரம்பித்த நோக்கம் என்ன தெரியுமா? பாப்பனர் அல்லாதவர்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கல்வியில் உரிமை பெற வேண்டும், அரசு அதிகாரத்தில் பெற வேண்டும், சமுதாயத்தில் சம அந்தஸ்தை நம்ம பெற வேண்டும். அப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வச்சுருக்க அவ தான் எங்கே எடுத்தாலும் உட்காந்துக்கிட்டு இருப்பான். இதை மாற்ற வேண்டும், மக்களுடைய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். உருவாக்கப்பட்ட தென்னிந்திய நலச்சங்கம் கடைசியில் திராவிட கட்சியாக உருவெடுத்து, அப்புறம் தந்தை பெரியார் அவர்கள் நீதி கட்சி வந்து தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கை, பெண்ணின் உரிமை, சமுதாய புரட்சி, மொழியை காப்பது போன்ற நல்ல கொள்கைகள்லாம் அந்த நீதி கட்சியை ஏற்று பெரியார் அவர்கள் தலைவரானார். பெண்கள் குழந்தை பெறும் இயந்திரம் அல்ல, பெண்கள் ஆண்களுக்கு சமமானவர்கள். பகல் முழுவதும் அடுப்பங்கரை, இரவில் படுக்கறை என்ற நிலையை மாற்ற வேண்டும் என்று தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்கள் எல்லாம் ஏற்படுத்திய விழிப்புணர்வு தான் இன்றைக்கு மகளிர்களெல்லாம் எந்த துறையில் எடுத்தாலும் ஆண்களோட திறமையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை காட்டத்தான் இந்த திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் தான் திராவிட மாடல் ஆட்சி. எத்தனையோ நலத்திட்ட உதவிகள். நாமெல்லாம் இன்னைக்கு இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு காலடி மிதியடி வாங்கி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகமா உங்களுக்கு தெரியாது. திராவிட இயக்கம் தேநீர் கடையெல்லாம் போனீங்க, ரெண்டு டம்ளர் வச்சிருப்பான். அந்த இரு டம்ளர் முறையை ஒழித்தது இந்த திராவிட இயக்கம். பெண்கள்லாம் எப்படி இருப்பீங்க? ஜாக்கெட் போட முடியாது, மேலே போட்டுக்கிட்டு ப திண்ணைக்கு கீழே உட்காரணும். இன்னைக்கு பார்த்தீங்களா, எங்களை மாதிரி ஆண்கள் மாதிரி பேண்ட்டு போட்டு இன் பண்ணிட்டு சல்லுன்னு மகளிர் அணிகள். ஏன் இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய படையிலே தளபதியாக வரக்கூடிய அந்த அளவுக்கு பெண்கள் வந்திருக்கிறாங்க என்றால் இந்த தென்னிந்தியாவில் உருவாக்கிய ஒரு வெண்டாடி வேந்தர் தந்தை பெரியார் அவருடைய கடினமான உழைப்பு. அந்த கடினமான உழைப்பு அவரை தொடர்ந்து தந்தை பேரறிஞர் அண்ணா, நம்மளுடைய கலைஞர், அவர் வழியில் இன்றைக்கு நம்மளுடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள், அவருக்கு பிறகு இனி எதிர்காலத்தில் இந்த திராவிட இயக்கத்தை கட்டி காத்து தூக்கி பிடிக்கின்ற ஒரே ஒப்பற்ற தலைவனாக நாம் தேர்ந்தெடுக்க இருக்கின்ற நம்முடைய உதயநிதிக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள் விழா. உதயநிதியை சில பேர் சொல்லுவாங்க, என்ன உடனே வந்துட்டா அவர் உதயநிதிக்கு துணை முதல்வர் கொடுத்துருவாங்களான்னு. துணை முதல்வர் அவருக்கு அவருக்கு நாங்க கொடுக்கல, நீங்களா பார்த்து மக்களா பார்த்து இனி எதிர்காலத்தில் அவர் தான் அப்படிங்கிறத முடிவெடுத்து கொடுத்தது தான். ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. அவர் ஒரு சாதாரணமான மனிதர் அல்ல. நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். தந்தை பெரியாருடைய துணிச்சல் அவருக்கு இருக்கு, தந்தை பேரறிஞருடைய அந்த பேச்சாற்றல் அவருக்கு இருக்கு, கலைஞருடைய சுவார்த்தியம் நகைச்சுவை அவருக்கு இருக்கு, இப்போது இருக்கிற நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கடின உழைப்பு அவருக்கு இருக்கு. அதனாலதான் நாங்க திராவிட இயக்கத்தினுடைய இளம் தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாங்க எத்தனையோ பேர் பேசியிருப்பாங்க, திராவிட இயக்கத்தை தலைவர்கள் எல்லாம் சனாதனத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லுவோம், நாங்கள் ஆதரிக்க ஆதரிக்கவில்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஒரு திராவிட இயக்கத்தில் பிறந்த ஒரு இளசிங்கம் உதயநிதி அவர்கள் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார். வேற யாரும் சொல்லல. இந்தியாவிலேயே திராவிட இயக்கத்தில் வந்த உதயநிதி தான் இந்த சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியுங்க அந்த சங்கிங்கெல்லாம் இந்தியா முழுவதும் எல்லா கோர்ட்லையும் கேஸ் போட்டான், எல்லா இதுலையும் இது பண்ணிட்டான். உத்தரப்பிரதேச ஒரு சாமியார் அவருடைய தலையை கொண்டாந்தா ஒரு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி, பத்து கோடியா பத்து கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி பார்த்தான். ஒண்ணும் நடக்காது. வாபீஸ வாங்கல, எடுத்த முடிவு எடுத்தது தான். காரணம், என்னுடைய திராவிட இன ரத்தம் என்னுடைய உடம்பில் ஓடுகிறது என்று சொல்லி துணிச்சலான ஒரு இளம் தலைவர் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைத்திருக்கிறார். அவருக்கு தான் இந்த பிறந்த நாள் விழா. ஏதோ உங்களை கூப்பிட்டோம், நடந்துட்டு உதவி கொடுத்துட்டோம் போனோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. நீங்க சிந்திக்கணும். இப்படியாப்பட்ட தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் விழிப்புணர்ச்சி கொடுத்து ஏற்படுத்தி இந்த அளவுக்கு சமுதாயத்துல ஒரு சம அந்தஸ்தை நம்ம கொண்டாந்து இருக்கிறோம்னா அதுக்கு யார் காரணம்? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய எழுத்துக்கள், பேச்சிய பேச்சுக்கள், நடத்திய போராட்டங்கள், இதுதான் நம்முடைய வளர்ச்சிக்கு காரணம். ஆகவே நீங்களெல்லாம் இந்த எதிர்காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்களுடைய தளபதி அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். நம்முடைய துணை முதலமைச்சர் தான் நீ எதிர்காலத்தில் இந்த திராவிட இயக்கத்தை கட்டிக்காக்கூடிய பொறுப்பு அவருக்குத்தான் உண்டு என்பதை உணர்வை நீங்கள் ஒவ்வொருவரும் உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஆகவே நீங்கள் வந்திருக்கிற அனைவரும் மகளிர்களெல்லாம் நிறைய வந்திருக்கிறீங்க. நாங்கள் லோக்கல் பேச்சாளர் எவ்வளவோ பேசலாம். இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லுவதற்குத்தான் நாங்கள் சகோதரி மதிவதனை நாங்கள் கொண்டாந்துருக்கிறோம். இளம் பேச்சாளர். நாங்கள் ஒன்று சொல்கிறோம் கேளுங்க. ஆயிரத்தி சில பேருங்கள பதினெட்டாயிரம் பேரில் நூற்றி ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரசார பீரங்கி அதில் ஒரு நபர் தான் இந்த வந்திருக்காங்களே சகோதரி பார்க்க பாருங்க. விஜய் விஜய் எல்லாம் ஒன்றும் நடக்காது. எங்க ஆளுங்கிட்ட பேச ஆரம்பிச்சு இப்போதான் ஆரம்பிச்சு விட்டுருக்கோம். அவன் என்ன என்ன சினிமா நடிச்சுட்டு வந்துட்டா உடனே சிஎம் கொடுத்துருவாங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் பட்ட கஷ்டம் என்ன? அவர் நடத்திய போராட்டம் என்ன? சாதாரணமாக வந்தோமா நாங்கள் அறுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு நேற்று வந்து இன்னைக்கு மாநாடு ஒரே நாள் இது வரைக்கும் ஆளை வெளியே காணல. உன்னை பற்றி பேசுனா எங்களுக்கு நிறைய உண்டு. நாங்கள் அதை பேசக்கூடாதுன்ட்டார் தலைவர். ஒன்றும் பேசாதீங்க, நாங்களை பற்றி ஒன்றும் பேசாதீங்கன்னு. ஒழுங்காக நீ வரி கட்டிருப்பியா? நீ வாங்கின காருக்கே வரி கட்ட முடியல உன்னால. யாருக்கிட்ட வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க பார்க்கிறேன்? திராவிட முன்னேற்ற கழக கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள்தான் அழிந்து போனார்களே ஒழிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாராலும் அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது என்பதை கூறி வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று நம்முடைய எதிர்காலத்தில் நம்மளுடைய தலைவர் உதயநிதி திராவிட இயக்கத்துடைய இளம் தலைவர், அவர் தான் அந்த திராவிட முன்னேற்றத்தை காப்பாற்றக்கூடிய வல்லமை உள்ளவர் என்பதை மனதில் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கெல்லாம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். தங்கை மதிவதனி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் நினைக்கிற கருத்தை தந்தை பெரியார் விட தைரியமாக மக்களை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு பார்வை உள்ளவர்கள். ஒரு கருத்தை மட்டும் சொல்லுகிறேன் சகோதரி, நீ எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும் தெரியுமா? திராவிட இயக்கத்தில் வந்தவர்களும் அதை மதிக்கிறவர்களும் தான் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று ஒவ்வொரு தமிழினும் ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனும் மனதில் ஏற்றுக்கொண்டு செயல்பட வேண்டும். வருகிற இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருநூறுக்கு இருநூறு தலைவர் சொன்னதை போல் வெற்றி செய்து காட்ட வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.